இப்போது மரங்களை வந்து வெட்டுனா கிரிமினல் குற்றமா அப்படிங்கிறது முக்கியமாக எல்லோரும் தெரிஞ்சிக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம். பொதுவாக மரம்ங்கிறது அது எந்த இடத்துல இருக்குதுங்கிறத பொறுத்தது. இப்போ அது பொது இடத்துல இருக்கா இல்லை தனியாருக்கு சொந்தமான பட்டா பூமியில் இருக்கா அப்படிங்கிறது கேள்வி. இப்போ தனியார் பட்டா நிலத்தில் யார் ஒருத்தரும் போய் உள்ளே போய் ஒரு மரத்தை வெட்டிட முடியாது. அதுக்கு வந்து சம்மந்தப்பட்ட முதலாளியோட அந்த இடத்தின் உரிமையாளரோட அனுமதி தேவை. அவராக வெட்டலாம், இல்லை வந்து வேறு யாருக்காவது அனுமதி கொடுத்து வெட்டலாம். அது மாதிரி பொது இடத்துல இருக்கிற மரங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு தனிநபரோ ஒரு நிறுவனமோ வந்து அவங்களா போய் முன் வந்து அந்த மரத்தை வந்து வெட்டி எடுத்துட முடியாது, எந்த விதமான அனுமதியும் இல்லாமல். அது கிரிமினல் குற்றம் ஆகுமா அப்படின்னா நிச்சயமாக அது கிரிமினல் குற்றம் ஆகும். ஒன்று. ரெண்டாவது விஷயம், அதை வந்து 2-3 தேவைகளுக்காக காரணங்களுக்காக அந்த பொது இடத்துல இருக்கிற மரங்கள் வந்து வெட்டப்படலாம். அப்படின்னா நாம் அன்றாடம் பார்க்குற நிறையா விஷயங்களுக்காக அது வந்து இருக்கும். ஒன்று, அந்த சாலை விரிவாக்க பணிகளுக்காக அரசே வந்து முன் வந்து அந்த மரங்களை வந்து அகற்ற வேண்டிய ஒரு தேவை. அதுதான் நம்ம அடிக்கடி நம்ம பார்த்துட்ருக்குறோம். ரெண்டாவது, இந்த பொது இடத்துல சாலையோரமாக இருக்கிறத தவிர அரசு புறம்போக்கு நிலங்கள் இருக்கிற மரங்கள் ஆகட்டும், அது மாதிரி வந்து ஊர்ப்புற பகுதிகள் இல்லை நகர்ப்புறங்களில் உள்ள மரங்கள், இப்படி வந்து நிறைய இடத்துல வந்து பொது இடங்களில் நம்ம மரம் இருக்கிறத பார்க்க முடியும். அப்போ ஒரு கட்டுமான தேவைக்காகவோ இல்லை சாலை விரிவாக்கத்துக்காகவோ இல்லை வந்து ஏதாவது ஒரு புதுப்பித்தல் பணிக்காகவோ இல்லை வந்து அந்த இடத்துல அந்த மரங்களால் ஏற்படுற இடையூறு, உதாரணத்துக்கு பார்த்தோம்னா மின்சாரத்துறை வந்து அந்த மரங்களை வந்து அந்த மின்கம்பங்கள் வந்து சீரமைப்பு பணிகள் மேற்கொள்ளும் போது அந்த கிளைகளை வெட்டுறதுக்கான வேலைகளை எப்பவும் செய்கிறது உண்டு. இப்படி வந்து மரம் வெட்டுவதற்கான தேவைங்கிறது அப்படியான வகைப்படுத்த முடியும். ரெண்டாவது, இதில் தனிநபர்களை பொறுத்த வரைக்கும் என் வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற மரம் வந்து நான் தான் வச்சேன் அப்படிங்கிறதுக்காக அந்த மரத்தை நம்ம வெட்டிட முடியுமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக அது வந்து செய்ய முடியாது. அப்போது நான் வச்ச மரம் அப்படிங்கிறதுக்காக நான் வெட்ட முடியுமா அப்படிங்கிறது கூடாது. அதுக்குன்னு சில நடைமுறைகள் உள்ளது. இப்போ பொது இடத்துல இருக்கிற மரங்கள் எல்லாமே வந்து வருவாய்த்துறையினோட மதிப்பீட்டுக்கும் கண்காணிப்புக்கும் கட்டுப்பாட்டுக்கும் உரியதாக இருக்குது. அப்போது நாம் அந்த பொது இடத்துல இருக்கிற மரங்களை பொறுத்த வரைக்கும் வெட்ட வேண்டிய தேவை இல்லை, அதை வந்து கிளைய வந்து பெரிய அளவில் அதை வெட்டி எடுக்கணும், இல்லை வந்து அந்த வேர் பாதிப்பு இருக்குது இப்படிங்கிற மாதிரியான காரணங்கள் இருந்தால், இல்லை அந்த பாதை அணுகுபாதை இடையூறு இருக்குது இப்படிங்கிற மாதிரியான சிரமங்கள் இருந்ததுன்னா நிச்சயமாக அதை வந்து நாம் அந்த வருவாய்த்துறைக்கு கொண்டுட்டு போய் தகவலை கொண்டுட்டு போய் சேர்க்கலாம். அப்போ வருவாய்த்துறையும் வந்து நேரடியாக அந்த மரத்தை வெட்டிட முடியுமா அப்படின்னா அப்படியும் கிடையாது. அந்தந்த உள்ளாட்சி அமைப்புகள் மூலமாக பேசி, அது நெடுஞ்சாலையாக இருந்தால் நெடுஞ்சாலையாகட்டும், இல்லை வந்து அந்தந்த துறை கூட அரசு சம்மந்தமாக அந்தந்த துறையும் வந்து அது சம்மந்தமாக பேசி எழுத்துப்பூர்வமான மனு கொடுக்கப்படலாம். இதுக்கான தேவை அவசியம் என்னங்கிறத முன்வைக்கப்படலாம். பொது இடத்துல இருக்கிற மரத்தை வந்து அனுமதி இல்லாமல் வெட்டிட்டோம்னா இந்திய தண்டனை சட்டம் 426, 27 கீழே மிஸ்சீஃப்னு சொல்லப்படுற அந்த அடிப்படையில் தண்டனை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டாவது, அதே மாதிரி பொது சொத்துக்களை சேதம் விளைவித்தல் சட்டம்னு 1992 தமிழ்நாடு அரசு ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்குது. அது மாதிரி பொது இடத்துல நிற்கிற ஒரு பேருந்தையோ இல்லை வந்து பொது இடத்துல இருக்கிற அரசுக்கு சொந்தமான ஒரு கட்டுமானத்தையோ நீங்கள் இடிக்கிறீங்கன்னா அது எப்படி அதுக்கான மதிப்பீடு அடிப்படையில் தண்டனை வழங்கப்படுமோ அதே அளவுக்கு இந்த மரங்களையும் கணக்கிட்டு அதுக்கான மதிப்பீடை கணக்கிட்டு ஒரு ஆண்டு 2 ஆண்டுன்னு அந்த தண்டனை வந்து அதிகபட்சமாக 10 ஆண்டுகள் வரைக்கும் அந்த தண்டனை போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதை பற்றின விழிப்புணர்வு வந்து பொதுமக்களுக்கு அதிகம் தேவை. ஏன்னா என் வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற மரத்தை நான் வெட்டலாம் அப்படிங்கிறது ஒரு பொதுவான அனுமதி கிடையாது. அப்படியான அனுமதியை நாம் யாரும் எடுத்துக்க முடியாது. முறைப்படி அந்தந்த துறைக்கு இல்லை அந்தந்த உள்ளாட்சி அமைப்புகளுக்கு வருவாய்த்துறைக்கு நம்ம தகவல் கொண்டுட்டு போய் சேர்த்து தான் அந்த மரங்களை வந்து வெட்ட வேண்டிய தேவை இருக்குதாங்கிறத உறுதிப்படுத்தணும். அதே மாதிரி கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு உயர்நீதிமன்றத்தினோட உத்தரவு மற்றும் வழிகாட்டுதல் அடிப்படையில் சில நடைமுறைகள் வந்து பின்பற்றப்படணும் அப்படின்னு உயர்நீதிமன்றம் வந்து ஆணை பிறப்பிச்சிருந்தது. அப்படியான ஆணை உத்தரவு அடிப்படையில் ஒவ்வொரு மாவட்ட அளவிலும் இந்த பசுமை பெருக்கத்தை வந்து உறுதி செய்வதற்கும் இருக்கிற பொது இடத்துல இருக்கிற மரங்கள் வந்து வெட்டப்படுவதை நடைமுறைப்படுத்துறதுக்கும் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை வந்து வழங்கியிருக்கு. அதில் என்னென்னா, இந்த ஒவ்வொரு மாவட்டத்திலையும் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் ஒரு பசுமை குழு இயங்கணும். அதில் 2 தன்னார்வலர்கள் வந்து இருக்கணும். அந்த 2 தன்னார்வலர்கள் மூலிமா அந்த மரங்கள் வெட்ட வேண்டிய தேவை இருக்கும் பட்சத்தில் அரசாகட்டும் இல்லை தனிநபர்களாகட்டும் அந்த சம்மந்தப்பட்ட பசுமை குழு உறுப்பினர்களோட கள ஆய்வுக்கு அப்புறம் அவங்க கொடுக்குற கைடன்ஸ் இல்லை வந்து அவங்களோட அறிக்கை அடிப்படையில் தான் வந்து அந்த மரங்கள் வெட்டப்படணும், இல்லை வந்து மறுநடவு இது எல்லாமே உறுதிப்படுத்தப்படணும் அப்படிங்கிறத வந்து நீதிமன்றம் வந்து உத்தரவாக பிறப்பிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி பனை மரங்களை பொறுத்த வரைக்கும் சட்டசபையில் ஒரு அறிவிப்பு வந்து வெளியிடப்பட்டிருக்கிறது ஒரு மிக வரவேற்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அதன்படி வந்து ஒரு மாவட்ட ஆட்சியரோட தலைமையில் அவருக்கான தகவல் தெரிவிக்கப்பட்டு அவரோட அனுமதியின் அடிப்படையில் மட்டும்தான் பனை மரங்கள் வெட்டப்படணும், பொது இடத்துல இருக்கிற பனை மரங்கள் வெட்டப்படணுங்கிற ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு வந்து சட்டசபையில் வந்திருக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கவனம் எடுத்து தான் பொது இடத்துல இருக்கிற மரங்கள் வெட்டப்படணும், இல்லை வந்து அதுக்கான மாற்று வழிகள் என்ன, அதை வந்து வெட்டாமல் எப்படி பாதுகாக்கிறது, இதில் மறுநடவு பண்ண முடியுமா, இல்லை ஒரு மரத்துக்கு 10 மரம் வைக்க முடியுமா அப்படிங்கிறத உறுதி செய்ய முடியும். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இப்போ சமீபத்தில் கூட கோவையில் 2 வழக்குகள் பதிவாயிருக்கு. அதில் ஒன்று வந்து எஃப்ஐஆர் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்குது. அது என்னென்னா, மிக முக்கியமாக பார்த்தோம்னா அந்த பொது இடத்துல இருக்கிற ஒரு மரத்தை வந்து ஒரு தனிநபர் வந்து ஒரு நிறுவனம் வந்து அங்கே வந்து எண்ணெய் ஊற்றி அந்த மரத்தை அழிக்கிறதுக்கான முயற்சிகளில் ஈடுபட்டிருக்கிறாங்க. அதனோட வேர் வந்து அந்த கட்டடத்தோட பாதிப்பு ஏற்படுத்துது அப்படின்ட்டு. அது மாதிரி தன்னிச்சையான ஒரு முடிவு எடுக்கிறது வந்து இந்த மாதிரி வழக்குகளுக்கு குற்ற நடவடிக்கைகளுக்கு உட்படுத்தப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை நோக்கி நகரும். அதனால் பொது இடத்துல இருக்கிற மரங்களை வந்து வெட்ட வேண்டிய சூழ்நிலை தேவை இருக்கும் பட்சத்தில் அதற்கான நடைமுறைகளை பின்பற்றுறது மிக சரியானதாக இருக்கும். இல்லைன்னா குற்ற நடவடிக்கைக்கு உள்ளாக வேண்டிய அவசியம் ஒரு சூழ்நிலை ஏற்படுங்கிறது இங்கே கவனிக்க வேண்டிய ஒரு மிக முக்கியமான விஷயம்.